நிறைய பேர் நான் படம் எடுக்கிறேன், எனக்கு அவரை தெரியும், எனக்கு விஷாலை தெரியும், எனக்கு விஜய் தெரியும், எனக்கு ரஜினி தெரியும், கமலஹாசனை தெரியும் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோக்கு இது ஃபோட்டோ வச்சுருந்தாங்கன்னா கூட நின்று எடுத்து ஃபோட்டோ வச்சுட்டு நான் எனக்கு எல்லாத்தையும் தெரியும், உன்னை கூட்டிகிட்டு வா, அங்கே கூட்டிகிட்டு வரேன்ட்டு டெய்லியுமோ இல்லைன்னா வாரத்துலேயோ மாதத்துலையோ காசை கறந்துடுவாங்க. நீங்கள் ஊர்லேருந்து அனுப்பிச்சி விட சொல்லி, அம்மா நான் நடிக்கிறேம்மா, அக்கா நான் நடிக்கிறேக்கா, சொந்தக்காரர் யாராவது, அப்பா நான் நடிக்கிறேப்பா, மாமா நான் நடிக்கிறேப்பா, கொடுங்க காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுத்து கொடுத்து அங்கே பார்த்தா ஒன்றுங்க டம்மி பீஸாக இருப்பான், டம்மி பீஸாக இருப்பான். அப்புறம் எப்படி ஃபோட்டோ எடுக்கிறதுனா ஏதோ ஒரு பக்கம் நீங்களே ஒரு செல்ஃபி மாதிரி பெரிய பெரிய நடிகரெல்லாம் வந்து செல்ஃபி எடுக்க சொல்லி எடுக்கிறாங்க, அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறத எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி சொல்கிறது. அதில் மாட்டிட்டு நீங்கள் முழிக்காதீங்க. அதில் போய் ஃபஸ்ட் ஆஃப்டர் மாட்டுவீங்க. ஒரு நம்ம நார்மலாக இருப்போம், கிராமத்தில் போகிறவங்க நார்மலாக இருப்பான். அங்கே சினிமாவுக்கே சுற்றிட்டு இருக்கிறவன் அங்கே ஒரு மாடலாக ஒரு வித்தியாசமாக பேசுகிறது, பயங்கரமாக பேச.